தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலாவது வசனம் ஆஹ் வாசிக்கிறேன். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. பாருங்க, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வர்ற பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் ஐஸ்வர்யத்தையும் ஆஹ் வந்து மகிமையும் ஆஹ் வந்து அதே போல ஜீவனும் எது எல்லாத்துக்கும் நான் வந்து என்ன செய்யறாங்க, பிரயாசப்படுறாங்க. தன்னுடைய சொந்த பலத்தினாலே வந்து பிரயாசப்படுறாங்க, முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனா ஆஹ் இங்க பா பார்த்தோம்னா பாருங்க, ஆண்டவருக்கு பயப்படுற பயம், தாழ்மை, தாழ்மையா ஆஹ் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் கிருபை அளிக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப கிருபை இருந்தாலே போதும், தாழ்மை இருந்தாலே போதும். ஆண்டவருக்கு முன்னால நம்ம தாழ்மையாக வந்து ஆண்டவருக்கு முன்னால தாழ்மையா இருந்தாக மற்றவர்கள் முன்பாக அந்த தாழ்மையை காட்டும். அந்த நம்ம தாழ்மையாக நடந்து கொள்ளும் பொழுது, ஆண்டவர் பயப்படுற பயத்தோடு நடந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பாருங்க, அதனால வருகிற பலன் ஐஸ்வர்யம் அதுல இருக்குதான். ஐஸ்வர்யம் இன்னைக்கு ஐஸ்வர்யத்துக்கா நம்ம ஐஸ்வர்யவங்க ஆகணும், பெரியவங்களை ஆகணும், உயர்த்தப்படணும்னு சொல்லி எவ்வளவுதான் முயற்சி. ஆனா எல்லாம் வந்து முயற்சி எடுக்கிறாங்க, எல்லாம் பிரயாசப்படுறாங்க, தாழ்மையை விட்டு விடுறாங்க. ஆண்டவர் பய பயப்படுற பயம் இருக்க மாட்டேங்குது. அப்ப இது சம்பாதிக்கிறது கூட நிலை நிக்கிறதுக்கு வேண்டுமானா நிலை நிக்கணும், ஆசீர்வாதம் தங்கி இருக்கணும், உயர்த்தப்பட வேண்டும் சொன்னாக்க ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மையாக, அந்த தாழ்மை மற்றவர்களுக்கு முன்பாக காட்டி கொடுக்கும். அதே போல ஆண்டவர் பயப்படுற பயம், தெய்வீக பயம் இருந்தாலே போதும், ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக் வரும். வந்து அதே போல ஜீவன், இன்னும் சொல்லப்பட்டா ஜீவன் நமக்கு தேவை ரொம்ப. ஜீவன் சொன்னா நமக்கு உயிர், நமக்கு ஆயுசு, இதெல்லாம் ஜீவன். அதே போல ஆண்டவர்கிட்ட போயிட்டு சேர்றதுக்கு நமக்கு ஜீவன், நித்திய ஜீவன் தேவை. இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, இதெல்லாம் நமக்கு வேண்டும் சொன்னாக்க தாழ்மையாக ஆண்டவர் பயப்படுற பயத்தோட நம்ம நடத்தி போட்டோம்னா கர்த்தரை ஆசீர்வதிப்பாரு. பாருங்க, ஆபிரகாம் பெரிய ஒரு ஜீவனா இருந்தாரு, பெரிய ஒரு ஐஸ்வர்யவனா ஐஸ்வர்யவன். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பணக்காரர். அவர் வந்து ஆஹ் சில இடங்களை அவரை பற்றி அவரே சொல்றாரு, சொல்லுவாரு பரதேசி அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் நிறைய பரிசுத்தவங்களை வந்து தன்னை பரிசுத்தவங்க தன்னை தாழ்த்துறாங்க. நான் பரதேசியாக வந்தேன், நான் பரதேசியாக இருக்கிறேன், ஆஹ் எனக்கு ஒன்றும் இல்ல அப்படிங்கிறெல்லாம் அவங்கள பார்த்தா, அப்படி சொல்றவங்க எல்லாம் பார்த்தா பெரிய பெரிய நல்லா பெரிய ஒரு ஐஸ்வர்யவங்களாக, நல்லா படிப்பாளிகளாக ஆஹ் வந்து இருக்கிறாங்க. அப்ப அப்ப அப்படி வந்து அப்படி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, தன்னை தாழ்த்துறாங்க. அப்ப தன்னை தாழ்த்தும் பொழுதே கர்த்தர் உயர்த்துவார். தாழ்மையும் ஆண்டவர் பயப்படுற பயமும் இருக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா உங்களை உயர்த்துவாரு. நீங்க இருப்பீங்க. வந்து இன்னும் எத்தனை பேரை வந்து அப்படி இருக்காதவர்களா இருக்கிறாங்க.
ஆஹ் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா ஏசப்பா கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. அது கண்டிப்பா பலன் உண்டு. நீங்க பயப்படாதீங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா அந்த வார்த்தையை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, அருமையான சகோதர சகோதரிகளையும் தேவ பிள்ளைகளையும் பரிசுத்தவங்களையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு முன்பாக தாழ்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவரே உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா ஐஸ்வர்யமும் கனமும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஜீவனமாக இருக்கிறதுங்கிறத நாங்க வா-, வாசிக்கிறோமே தகப்பனே. ஏசாப்பா இந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வசனத்துப்படி ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவர் அப்பா வியாதியோட படுக்கையிலோ படுக்கையில இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. அப்பா எழுப்பி நடக்க பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே அருமையான சகோதரன் சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம். ஏசாப்பா திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கடல்ல இருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க, விடுதலாக்குங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படுற ஆண்டவரே பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் படுகிற ஆண்டவரே பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க ஆண்டவரே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைங்களுக்கா பரிசுத்தவங்களுக்கா ஊழிய ஊழியம் செய்யற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரை படுகிற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீர் கட்டளையிடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. தாழ்மையா இருக்கிறவர்களை உயர்த்துற தேவன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே ஆண்டவரே தனக்கு ஆண்டவரே எல்லா ஐஸ்வர்யமும் ஆண்டவரே கனமும் ஆண்டவரே இருந்து படிப்பு இருந்து ஆண்டவரே அப்பா தன் ஆண்டவரே ஒன்றும் இல்லாம ஆண்டவரே உமக்காக ஊழியத்தை நிமித்த ஆண்டவர் தன்னை விட்டு விட்டு ஆண்டவரே எல்லாத்தையும் விட்டு விட்டு ஆண்டவர் உமக்காக வந்து ஆண்டவர் தாழ்மையாக உம்முடைய ஊழியங்களை செய்கிறார்கள் அப்பா. அவர்களை தேவன் உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவர். உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.